தி கோட் படம் பார்த்து ரசித்த யுவன், த்ரிஷா, அர்ச்சனா கல்பாத்தி. மதுரவாயலில் உள்ள ஏஜிஎஸ் திரையரங்கில் நடிகை த்ரிஷா, இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா மற்றும் தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி உள்ளிட்டோர் தி கோட் திரைப்படத்தை பார்த்து ரசித்தனர். வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்துள்ள தி கோட் திரைப்படம் இன்று திரையரங்குகளில் வெளியானது. இந்த படத்தில் த்ரிஷா, ஸ்னேகா, மீனாட்சி சௌத்ரி, பிரசாந்த், மோகன், பிரபுதேவா, பிரேம்ஜி உள்ளிட்ட திரை பிரபலங்கள் நடித்துள்ளனர். படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் படத்தை தயாரித்துள்ளது. இந்நிலையில் தி கோட் திரைப்படத்தின் தயாரிப்பாளரான அர்ச்சனா கல்பாத்தி சென்னை மதுரவாயலில் உள்ள ஏஜிஎஸ் திரையரங்கில் படத்தை கண்டு ரசித்தார். அவருடன் நடிகை த்ரிஷாவும் வருகை தந்திருந்தார். அது மட்டுமின்றி இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவும் தனது மனைவியுடன் வந்து திரைப்படத்தை பார்த்து ரசித்தார். முன்னதாக விஜய் ரசிகர்கள் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். 30 அடி உயர விஜய் கட் அவுட்டிற்கு ஆபத்தான முறையில் மாலை அணிவித்தும் பட்டாசு வெடித்தும் மேளங்கள் வாசித்தும் அவர்கள் தங்களது உற்சாகத்தை வெளிப்படுத்தினர்.
வினோத் மேடம்
பொறுமை நானே.
எத்தனை எத்தனை?
போடுங்க போடுங்க.
சார்.